சேகர் கூட படம் தான் வாங்கணும்.
டெல்லி நினைச்சாங்கன்னா எதிர்த்து பண்ணி அதுக்கு உதாரணம் டெல்லி நினைச்சாங்கன்னா எதிர்த்து பண்ணிவிடுவாங்க.
அங்க இருந்துங்க, அங்க இருந்துங்க, எல்லாரும் அப்படியே இருந்துக்குங்க. சார், இந்த புக் எடுத்தப்ப அண்ணாச்சி இந்த புக் எந்த சைடு?
மேயர் இப்பதான் வந்திருக்காப்ல. என்ன அப்படியே ஒரு சார் அண்ணாச்சி.
துമ്പിനാൽ ഇഹലോകത്തെത്തിയ ദേവാംഗന ചിലപ്പതികാരം ചിലപ്പതികാരം.
மாநகராட்சி வர்த்தக மையத்தில் இனிதே துவங்குகிறது. தமிழ்தாய் வாழ்த்து பாட வருகிறார்கள். அனைவரும் எழுந்து நிற்போம்.
விற்கு வரவேற்று வரவேற்புரையாற்ற வருமாறு திரு மு துரை.
തപോനിരതൻ.
எங்கு ஒரு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஒரு நெல் வயல் இருந்ததோ அதே இடத்தில் தான் இப்போது ஒரு புத்தக வயல் இருக்கிறது என்று நான் சொன்னேன். புத்தக வயல் என்கிற ஒரு சொல்லை நீங்களும் நானும் ஒரு முறை உச்சரித்து பார்த்தால் அதில் நமக்கு முன்னாலும் அல்லது நம்முடைய சமகாலத்திலும் அல்லது நமக்கு பின்னால் வரப்போர்களும் எத்தனை எத்தனை பேர் விதைத்திருப்பார்கள் அல்லது எத்தனை எத்தனை பேர் அறுவடை செய்திருப்பார்கள் இந்த புத்தகங்களை என்று நாம் மறுபடி மறுபடியும் நினைத்து அந்த சொல்லை புத்தக வயல் என்கிற சொல்லை மீண்டும் மீண்டும் எனக்கு உச்சரிக்க தோன்றுகிறது. நீங்கள் புத்தக வயல் என்று சொன்னால் என்ன, அல்லது ஒரு புத்தக திருவிழா என்று சொன்னால் என்ன? கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு புத்தக வயலும் அல்லது ஒரு புத்தக திருவிழாவும் ஒன்றுதான் என்றுதான் நினைக்கின்றேன்.
நடப்பது புத்தக திருவிழா, ஒன்பதாவது புத்தக திருவிழா. இந்த அரசு பொறுப்பேற்கும் வரை எழுத்தாளர்கள் இருந்த இடம் தெரியாது, பதிப்பாளர்கள் இருந்த இடம் தெரியாது.
இதிலே மிகச்சிறந்த எழுத்தாளர்களுக்கு விருது கிடைத்ததா தெரியாது, அப்படி ஒன்று நடக்குமா என்றெல்லாம் இருந்தார்கள். எழுத்தாளருடைய பரிதாப நிலை என்ன என்று தெரியாது. இவற்றையெல்லாம் மாண்புமிகு இன்றைய முதல்வர் பொறுப்பேற்றவுடன் எழுத்தாளர், பதிப்பாளர், எழுத்தாளரும் பதிப்பாளரையும் உருவாக்கி தந்ததை படிக்கின்ற நம்மை எல்லாம் அழைத்து வந்து யார் யாருக்கு என்ன தேவை என்பதெல்லாம் அறிந்து புரிந்து சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஐந்தாண்டு காலமாக எழுத்தாளர்களை அழைத்து அவர்களுக்கு தேவையான வசதிகள், வீடில்லா ஏழைகள் எத்தனை பேர், கையில் காசு இல்லாத எழுத்தாளர் எத்தனை பேர், எவ்வளவு வறிய நிலையில் இருந்தவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தி முதலில் குடியிருக்க வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு எழுத்தாளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்த முதல்வர் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். உங்கள் சார்பாக அவருக்கு நான் நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோல்தான் சாகித்ய அகாடமி என்று சொன்னாலே அந்த வார்த்தையை பார்த்தாலே தெரியும், இது தமிழால் கொடுக்கின்ற விருது அல்ல, இது இந்திய அளவில் கொடுக்கின்ற விருது. இந்த விருது பல காலங்களில் வழங்கப்படும், சில காலங்களில் நினைத்து விட்டால் அப்படியே மூடி விடுவார்கள். ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதல்வரிடம் கடந்த ஆண்டு இது போன்று எட்டாவது புத்தக திருவிழா பப்பாசி உடைய உறுப்பினர்களாக இருக்கின்ற பாலாஜி, சங்கர் போன்றவர்கள் எல்லாம் கடந்த ஆண்டு ஒரு கோரிக்கை வைத்தார்கள். மத்திய அரசு சாகித்ய அகாடமியின் விருதை போல் தமிழ்நாட்டிலும் நம்முடைய மாநில அரசு சார்பாக ஒரு விருது வழங்க வேண்டும் என்ற ஒரு பெரிய கோரிக்கை வைத்தார்கள். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு இந்த அப்பாவை எடுத்து சென்றேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் இந்த புத்தக நம்முடைய திருவிழாவோடு நின்றுவிடவில்லை, பன்னாட்டு புத்தக திருவிழாவையும் சென்னையிலே நடத்தி உலகளவில் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டினால் பெருமை சேர்த்தவர் இன்றைய முதல்வர் அவர்கள். அந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சி, அந்த புத்தக விழாவிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செம்மொழி இலக்கிய விருது இனி இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் இலக்கியங்களில் தலை சிறந்த இலக்கியங்களுக்கு செம்மொழி இலக்கிய விருது தமிழக அரசு சார்பாக வழங்கப்படும் என்று இந்த ஆண்டு அறிவித்த முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி தமிழ் மொழி எழுத்தாளர்கள் இலக்கியங்களுக்கு மட்டுமல்ல, வங்காள மொழி வெஸ்ட் பெங்காலில் இருக்க அவர்களுக்கும் அது வழங்கப்படும், கன்னட எழுத்தாளருக்கும் வழங்கப்படும், மலையாள எழுத்தாளருக்கும் வழங்கப்படும், ஒரியா மொழி எழுத்தாளர்களுக்கும் அது வழங்கப்படும். இந்த அளவில் ஒன்றிய அரசு இந்த எழுத்தாளர்களை அல்லது இப்படிப்பட்ட நிகழ்வுகளை அவர்களுக்கு விருது கொடுக்க பெருமை சேர்ப்பதை மறந்துவிட்டால் தமிழ்நாட்டில் இருந்து இந்திய அளவில் இருக்கின்ற அனைத்து மொழிகளிலும் மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் இலக்கியங்களை எல்லாம் பெருமைப்படுத்துகின்ற வண்ணம் செந்தமிழ் இலக்கிய விருதை அறிவித்த முதல்வருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றி என்று அன்போடு கூறிக்கொண்டு, நம்முடைய மாணவ செல்வங்கள் படிப்பு எவ்வளவு முக்கியம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். படிப்போடு சிறந்த எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை படிக்க வேண்டும்.